உயர்ந்த உணர்வுகளை அகசின் இதை பெற்றான். அவன் பெற்ற வழியிலே தான் உங்களுக்கு சொல்றேன். ஏன்னா இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் காடுகளுக்குள்ள அழைச்சிட்டு போனது குருநாதர். காட்டுக்குள்ள அவன் போன நேரங்கள்ல எங்கெல்லாம் பதிவா இருக்குதோ அவன் எடுத்துக்கொண்ட நேரம் மலை உச்சியில உட்கார்ந்து இருக்கிறான் அகஸ்தியன். அந்த நேரத்துல பார்த்தோம்னா மேகங்களை கூட்டி தண்ணி மேல உச்சியில தண்ணி வருது. இந்த அகசியத்தை இந்த கமண்டலத்துல கையில போட்டு முதல்ல ஜீவசக்தியானது அது முக்கியம். ஆனா இந்த மாதிரி இடங்கள் எல்லாம் குருநாதர் காமிச்சதுனால நாம தெரிஞ்சுக்கிட்டு அப்பப்போ உங்களுக்கு எடுத்து சொல்லணும். சொல்றதோடு மட்டும் இல்லை, உங்ககிட்ட அந்த கவனத்தை பதிவு செய்து அந்த இதுக்கே கொண்டு போயிடணும். நீங்க என்ன அந்த காத்துல இருந்து பிரிச்சு எடுக்கக்கூடிய சக்தி உங்களுக்கு பெறணும். அந்த பெறக்கூடிய அந்த தகுதியை ஏற்படுத்துறதுக்கு நான் அடிக்கடி இங்க இருந்துட்டு உங்களுக்கு அடைய நான் பிரார்த்தனை பண்ணிக்கிறது தான். ஏன்னா இந்த உடலுக்கு நாம் சொந்தமல்ல, உயிரை நாம் சொந்தமாக்கி கொண்டே போவோம். இந்த உயிரோட உணர்வின் தன்மை நாம் என்றும் ஒளியான நிலையில் சொந்தமாக்க வேண்டும். அதுதான் இப்ப நம்ம பக்கம். அதனால இதே மாதிரி நம்ம வாழ்க்கையில ஒவ்வொரு நிலைகளையும் நாம மாற்றிக்கொண்டே வரணும். அதனால இதே போல நம்ம வாழ்க்கையில எந்த சந்தர்ப்பம் வந்தாலும் இந்த dhruva நட்சத்திரத்தை எடுத்து சுத்தப்படுத்திட்டு இப்படித்தான் இருக்க வேண்டும்னு நம்ம ஆணையிட வேண்டும்.